ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெறும் ரேஷன் அரிசியை மட்டுமே வச்சு நல்லா சாஃப்டான இட்லி, அவில், ஜவ்வரிசி இது எதுவுமே சேர்க்காம நல்லா பஞ்சு மாதிரி இருக்கிறதுக்கு அரிசியோட அளவும் உளுந்தோட அளவும் ஈஸியாக மைண்டில் வச்சுக்கிற மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் ரேஷன் அரிசியும் உளுந்து மட்டும் போட்டு அவிலோ ஜவ்வரிசியோ எதுவுமே சேர்க்காம செஞ்ச இட்லி. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்ட்டு. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா அளவுக்காக இந்த கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அளவு இதை விட கூடுதலாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பெரிய பாத்திரமோ இல்லை பெரிய டம்ளரோ எடுத்துக்கோங்க. இல்லை இதை விட கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன டம்ளரோ எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, இது வந்து ரேஷன் பச்சரிசி ஒரு கப்பு வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோ மட்டும் நீங்கள் கரெக்டாக மைண்டில் வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு அரிசி அள்ளி போட்டுடலாம். ஸோ இப்போ இதே கப்பில் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா நான் 4 கப் ஆட் பண்ணுறேன். ஒரு கப் பச்சரிசி, 4 கப் புழுங்கல் அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான உளுந்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய இட்லியோ தோசையோ வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ வந்து விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த உளுந்தெல்லாம் வாங்கிடாதீங்க. நல்ல குவாலிட்டி உபரி அதிகமாக இருக்கிற மாதிரி கேட்டு உளுந்து வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் உளுந்து, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது 3 மட்டும்தாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அவிலோ இல்லை ஜவ்வரிசியோ எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஸோ வந்து இந்த ஒரு ரேஷியோ மட்டும், அதாவது இந்த பங்கு, அதாவது 4 பங்கு புழுங்கல் அரிசி, 1 பங்கு பச்சரிசி, 1 பங்கு உளுந்து. இதை வந்துட்டு மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் வந்துட்டு சூப்பராக இட்லியும் தோசையும் வந்து சுட்டுறலாம். இப்போ இது மூணுத்தையுமே நல்லா கழுவிக்கலாம். இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5, 6, 7 தடவை கூட நீங்கள் கழுவிக்கலாம். கழுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 6 மணி நேரம் வந்துட்டு நல்லா ஊற வச்சிங்கன்னா போதும். அப்போ உங்களுக்கு நல்லா அந்த அரிசியெல்லாம் அரைப்பட்டுரும். ஏன்னா அரிசியும் உளுந்து வந்துட்டு சீக்கிரமாக ஊறிடும். ஆனால் வந்து வெந்தயம் கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு ரேஷன் அரிசி. ஸோ அரிசியும் ஊறிடுச்சு, உளுந்தும் ஊறிடுச்சு, வெந்தயமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. நான் இன்னைக்கு வந்துட்டு கிரைண்டரில் எப்படி அரைக்கிறதுன்னு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா மிக்சியில் எப்படி ஆட்டுறதுன்னு நான் காட்டியிருக்கேன். கிரைண்டரில் ஆட்டும்போது ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெந்தயம் நம்ம உளுந்தோட போட்டு சேர்த்து ஆட்டும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு வெந்தயத்தை போட்டுட்டு நல்லா ஒரு தடவை ஆட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உளுந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா அரைப்பட்டுரும் வெந்தயம். அதனால ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுட்டு இந்த மாதிரி விரல் வச்சு விட்டிங்கன்னா அது எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆகி நல்லா அரைப்பட்டுரும். வெந்தயம் நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதில் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம வந்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்துடலாம். வெறும் உளுந்தை மட்டும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா கூலிங் வாட்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலாக தெளிச்சு விட்டிங்கன்னா போதும். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்திடக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் உளுந்து வந்து அரைப்படணும். இந்த மாதிரி சைடில் கை வச்சு நகர்த்தி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா அரைப்படும். அதுக்கப்புறம் கூலிங் வாட்டர் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு விடுங்க. அப்போ தான் நீங்கள் சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள் உளுந்து. இப்போ கொஞ்சம் நேரம் அரைப்பட்டதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வரும்னு.
இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு கம்மியாக இருந்த உளுந்து இப்போ எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய உளுந்து இந்த அளவுக்கு பொங்கி வந்தாலே உங்களுடைய இட்லி தோசை எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் நீங்கள் உளுந்து வடை சுட்டாலும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பஞ்சு மாதிரி புசு புசுன்னு வந்து பொங்கி வரும் உளுந்து. இந்த மாதிரி வந்துட்டாலே உங்களுடைய அந்த ரெசிபி வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த உளுந்தை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். கிரைண்டரில் நம்ம ஆட்டும் போது சைடில் இருந்து அள்ளி எடுக்காமல் மேலாக வந்துட்டு உளுந்து அள்ளி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்துட்டு இந்த சைடில் ஒட்டி உளுந்து அரைப்படாமல் இருந்தாலும் அரிசி சேர்க்கும் போது அது ஃபுல்லாக நல்லா அரைப்பட்டு வந்துடும். உளுந்து எடுத்ததுக்கப்புறமா அரிசி சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டுறலாம். அப்போது அங்கங்கே ஒட்டி இருக்கிற அந்த உளுந்து வந்து அரிசியோடு சேர்த்து அரைப்பட்டுரும். அதே மாதிரி அரிசியும் சேர்த்திட்டு உடனே வந்து தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக ஆட்டி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக ஆட்டிட்டிங்கன்னா சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கெட்டியாக ஆட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், அரிசியும் நல்லா இந்த அளவுக்கு நைஸ் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம உளுந்து எடுத்து அதே பாத்திரத்தில் அள்ளி போட்டுக்கலாம். அரிசி எடுத்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த உளுந்தும் அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒன்றா மிக்ஸ் ஆகும். உங்களுக்கு இப்போ இந்த மாவு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு புசு புசுன்னு இருக்குது. இந்த மாதிரி உங்கள் மாவு இருந்துட்டாலே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட இட்லியும் தோசையும் நல்லா சூப்பராக வந்துடும். பார்க்குறதுக்கே பாருங்கள் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. ஸோ வந்து இன்னும் இது புளிச்சிச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஆட்டி எடுக்கணும் இட்லி தோசைக்கு மாவு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்போ மாவு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தேவையான அளவு மாவு மட்டும் எடுத்து நம்ம புளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நைட் இப்போ நான் ஆட்டியிருக்கேன், காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் எடுத்தோம்னா மேலாக அப்படியே பஞ்சு மாதிரி நகர்ந்து வருது பாருங்கள். அப்போ நம்மளுக்கு மாவு வந்து ஓரளவுக்கு புளிச்சிருச்சு. ஏன்னா எனக்கு இங்கே கிளைமேட் ரொம்ப சில் கிளைமேட் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு புளிச்சிருச்சு. இதில் இன்னும் நம்ம புளிச்ச மாவு நைட்டே சேர்த்திட்டு உப்பெல்லாம் சேர்த்தி வச்சா இன்னும் நல்லா புளிச்சிரும். பட் எனக்கு இப்போ இட்லிக்கு தேவையான அளவு வந்து மாவு புளிச்சிருக்கு. ஸோ வந்து நீங்கள் இட்லி தோசை ஊற்றுறதுக்கு வந்து மாவு கண்டிப்பாக புளிச்சிருக்கணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா கண்டிப்பாக வந்துட்டு டேஸ்ட்டாக வராது. இப்போ இதில் இட்லியோட பதத்துக்கு நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு திக்காக இருந்துச்சுன்னா இட்லி நம்ம ஊற்ற முடியாது. ஓரளவுக்கு வந்துட்டு திக்னஸை குறைக்கணும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு உப்பு சேர்த்தி நல்லா ஒரு கலரு கிளறிட்டு நம்ம இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இட்லி தட்டில் இட்லி மாவு ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆவி வர வரைக்கும் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும். நீங்கள் எடுத்தோடனே ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா வெளியில் பார்க்க வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா சுட சுட ஆவி பறக்க இட்லி பார்த்திங்கன்னா தயாராகிருச்சு. எனக்கு வந்து மாவு ஓரளவுக்கு புளிச்சதுக்கே பார்த்திங்கன்னா இட்லி இந்த அளவுக்கு வந்திருக்கு. அண்ட் இன்னுமே மாவு புளிச்சிச்சுன்னா இன்னுமே சூப்பராக நல்லா உப்பி வரும். ஸோ நீங்களும் ரேஷன் அரிசியில் அடுத்த முறை இந்த ஒரு பங்கில் அரிசி உளுந்தெல்லாம் போட்டு மாவாட்டி இட்லி சுட்டு பாருங்கள். அண்ட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.